இளந்தமிழ் சார், நீங்க முதல்ல ஆரம்பியுங்கள். அதிமுகவினுடைய வரலாறை குறித்து ரொம்ப தெளிவாக சொன்னார். நான் அதை சொல்லவில்லை, அவருடைய முக்கியமான சில விஷயத்தை சொல்லியிருக்கேன். நீங்க எப்படி ஆரம்பிங்க?
ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளை கடந்து ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உண்மையான விசுவாசிகள், தொண்டர்கள் அனைவருக்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய சார்பில் நம்முடைய நல்வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினம் நடந்த புதுக்கோட்டை மாவட்டம் வாணக்கன்காடு என்கின்ற பகுதியில் நடந்த அந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஒரு தெளிந்த உரையை, இந்த இயக்கம் கடந்து வந்திருக்கக்கூடிய பாதையை, இந்த இயக்கம் கடந்து வந்த பாதையின் ஊடாக தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சாதனைகளை, பணிகளை எடுத்துரைத்து, இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த விளம்பர திமுகவினுடைய அவலத்தை எல்லாம் எடுத்து சொல்லி, வருங்காலத்தில் இந்த ஆட்சி அகற்றப்பட்டு மீண்டும் மக்களாட்சி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இந்த விளம்பர திமுக செய்யக்கூடிய இந்த செப்படி வித்தைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு யார் வந்து என்ன சொன்னாலும் சரியான முடிவை மக்கள் எடுத்து மீண்டும் கழகத்தை ஆட்சியில் அமர்த்த வேண்டும். அப்படி அமர்கின்ற போது விவசாயிகளுக்கான ஒரு பல நல்ல திட்டங்களை தாம் வகுத்து வைத்திருப்பதாகவும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் உறுதி பூண்டிருப்பதாகவும் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் நேற்று சொன்னது ஒரு மிகுந்த நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கிறேன். அதே போல அந்த நிகழ்ச்சியின் ஊடாக இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்துல ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனேயே பள்ளி கல்வி திட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இடர்பாடுகளை, அதாவது முந்தியெல்லாம் பத்தாம் வகுப்பு முடிந்த பிறகு பதினோராம் வகுப்பு என்பது எஸ்எல்சி ஆகவும், அதற்கு அடுத்த ஆண்டு படிப்பு பியூசி என்று கல்லூரியில் படிக்க வேண்டிய ஒரு நிலை இருந்தபோது பள்ளி பள்ளி கல்வியை முடித்து கல்லூரிக்கு சென்று பயில வேண்டும் என்று சொன்னால் குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் என்ற சிக்கல் ஒரு பக்கம் இருந்தாலும், அதுக்கு பயணம் செய்து கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் சென்று படிப்பதற்கு இருக்கக்கூடிய சிக்கல்களினால் அவர்கள் பாதியிலேயே அந்த பள்ளி கல்வியோட ப படிப்பை நிறுத்துகின்ற ஒரு சூழல் இருப்பதை அறிந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்தில் அந்த பியூசிஐ படிப்பை பிளஸ் ஒன் பிளஸ் டூ என்று இரண்டு ஆண்டுகள் அதிகமாக பள்ளியிலேயே படிக்கக்கூடிய ஒரு அரிய மகத்தான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதை புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தம்முடைய உரையிலே எடுத்து கூறினார்கள். அதே போல சின்னஞ்சிறிய பிஞ்சு குழந்தைகள், ஆரம்ப கல்வி தொடக்க கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள், ஏழை எளிய மக்களுடைய பிள்ளைகள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அவர்கள் குழந்தைகளுக்கு சரியான உணவு கொடுக்க முடியாத சூழல் இருப்பது என்பதை நன்கறிந்த இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், காமராஜர் ஐயா அவர்கள் ஏற்கனவே அந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருந்தாலும் அது குறிப்பிட்ட சில பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களிலும் பெரும்பகுதி தனியாருடைய பங்களிப்பில் அந்த மதிய உணவு திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு அழுத்தம் இருந்த காரணத்தினால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதை அரசே ஏற்று நடத்த வேண்டும், அனைத்து பள்ளிகளிலும் தொடக்க கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மதிய உணவு என்பதோடு நல்ல சத்தான தரமான உணவு கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த திட்டத்தை தீட்டி அந்த முதலமைச்சரின் சத்துணவு திட்டம் என்ற திட்டத்திற்கு பெயர் வைத்து அதை நடைமுறைப்படுத்திய காரணத்தினால் அந்த பள்ளியிலே சேரக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமானதோடு சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு சத்தான உணவு, வயிறார உணவு கொடுக்கின்ற பொழுது அவர்களுடைய மூளை வளர்ச்சி அதிகமாகின்ற அதே நேரத்தில் அவர்கள் பசி இல்லாமல் படிக்கும் பொழுது படிப்பிலே கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுவதை அறிந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார் என்பதை புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டார்கள். அடுத்தபடியாக இன்னொரு மிகப்பெரிய ஒரு கல்வியிலே ஒரு புரட்சியாக இருக்கக்கூடிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரிகள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கையில எந்த குறிப்பும் கூட இல்லாமல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி ஆட்சி பொறுப்பில் இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் எத்தனை கல்லூரிகள் மொத்தம் இருந்தது?
ரொம்ப கரெக்ட்.
நூத்தி ஐம்பத்தி ஆறு கல்லூரி இருந்தது. அதில் அறுபத்தி மூன்று அரசு கல்லூரி, அறுபத்தி ஐந்து கல்லூரிகள் அரசு உதவி பெறும் கல்லூரிகள், ஒரு இருபத்தெட்டு கல்லூரிகள் முழுக்க தனியார் துறை கல்லூரிகளாக இருந்து சொல்லி அந்த புள்ளி விவரத்தை மிக தெளிவாக குறிப்பு எதுவும் இல்லாமல் சொன்னது மிகுந்த மலைப்பாக இருந்தது. அதே போல பொறியியல் கல்லூரியாக இருந்தாலும் சரி, மருத்துவ கல்லியா கல்லூரியாக இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்தில் எத்தனை கல்லூரிகள் இருந்தது? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று சொல்லி சட்டத்திட்ட விதிகளில் இருக்கக்கூடிய அந்த இடர்பாடுகளை களைவதற்கு புதிய சட்டங்களை இயற்றி தளர்வுகளை கொண்டு வந்து ஏராளமான பொறியியல் கல்லூரிகளை திறந்ததன் காரணமாக இன்றைக்கு உலக அளவில் தமிழ்நாட்டு பொறியியல் மாணவர்கள் அல்லது தமிழ்நாட்டில் பொறியியல் படித்த அந்த பொறியியலாளர்கள் தான் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு பெருமிதம் தரக்கூடிய செய்தியும் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படி அடுக்கடுக்காக அதன் அதை போலவே நீங்க நீங்க உங்களுடைய அறிமுக உரையில குறிப்பிட்டது போல ஒரு குடும்பம் குடும்பமாக அல்லது வழி வழியாக வாரிசுகள் மட்டுமே வகித்து வந்த அந்த கிராம நிர்வாக அலுவலர் என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய மணியக்கார், நாட்டாமை என்றெல்லாம் அந்த காலத்துல வழக்கு மொழியிலே சொல்லப்பட்ட அந்த பதவியை அதை வந்து அரசு பதவியாக மாற்றி அதற்கான தேர்வுகள் வைத்து எந்த ஜாதி மதத்தை சார்ந்தவரும் அந்த கிராம அலுவலர் விஏஓ பணிக்கு அதை அரசு பணியாக்கி அந்த சாதிய கட்டமைப்பில் இருந்த இறுக்கத்தை தளர்த்துவதற்கான ஒரு புரட்சிகரமான திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு அது நடைமுறையில் இருந்து வெற்றிகரமாக மக்களுக்கு தேவையான பணிகள் நடந்து வருகின்றன என்பதையெல்லாம் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டிருக்க குறிப்பிட்டார்கள்.
சரி,
அதே போலவே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு அந்த சத்துணவு திட்டத்தை எப்படியெல்லாம் விரிவாக்கம் செய்தார்கள். மேலும் அந்த பெண்களுடைய கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடிய பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக அந்த விலையில்லாத சைக்கிள் முதலிலே மாணவியர்களுக்கு கொடுத்து பின்னர் ஒட்டுமொத்தமாக அனைத்து மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் கொடுத்து மடிக்கணினி கொடுத்து புத்தகப்பை கொடுத்து புத்தகம், நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள், கணித உபகரண பெட்டி என்று அடுக்கடுக்கான அதாவது சீருடைகள் என்று இந்த இருவரும் தலைவர்களுடைய அந்த பார்வை முழுவதும் கல்விகளையும் குறிப்பாக ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களுடைய முன்னேற்றத்தில் தான் இந்த மாநிலத்தினுடைய முன்னேற்றம் அடங்கியிருக்கிறது என்பதை மிக நன்றாக புரிந்து கொண்டு அந்த தலைவர்கள் தம்முடைய பயணத்தை அமைத்துக் கொண்டார்கள், வெற்றியும் கண்டார்கள், தொடர் வெற்றியை கண்டார்கள் என்பதை புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மீண்டும் கழகம் வெற்றி பெற்றால் மட்டும் போதாது, நல்ல தலைமை இருந்தால்தான். இதுதான் நேற்றைய உரையில் இருக்கக்கூடிய நான் முக்கிய செய்தியாக பார்க்கிறேன், ஹைலைட் என்று சொல்லக்கூடிய விஷயம். புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் நல்ல தலைமையின் கீழ்தான் ஒரு நல்ல மக்களாட்சியை நடைமுறைப்படுத்த முடியும் என்பதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். இதை அனைவரும் புரிந்து கொண்டு வரும் தேர்தலிலே இந்த காட்டாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கொள்ளைக்கார கூட்டமாக இருக்கக்கூடிய விளம்பர திமுகவை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய சூளுரையை ஏற்க வேண்டும். உண்மையான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோருடைய உண்மையான தொண்டர்கள், புரட்சி தாயின் விசுவாசிகள் அனைவரும் ஒன்றிணைந்து கழகத்தை மீண்டும் ஆட்சி பொறுப்பில் அமர்த்துவதற்கான வேலையை செய்ய வேண்டும்.
நன்றி
தமிழகத்திற்கு உண்மையான ஒரு விடியலை கொடுக்க வேண்டும், மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டதையே நான் குறிப்பிட்டு இதை என்னுடைய முதற்கட்ட கருத்தாக நான் பதிவு செய்கிறேன்.
இளந்தமிழ் சார், இந்த நிகழ்ச்சியினுடைய உங்களுடைய நிறைவு கருத்தை நான் எதிர்பார்க்கிறேன்.
இதுக்கு முன்னாடி பேசின மரியாதைக்குரிய அண்ணன் திரு துரைக்கருணா அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான விசுவாசிகள், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீது பற்று கொண்டவர்கள், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் வைத்திருக்கக்கூடியவர்கள்.
இந்த இயக்கம் இன்றைக்கு சந்தித்திருக்கக்கூடிய இந்த பின்னடைவிலிருந்து மீண்டு மீண்டும் வருங்காலத்திலே ஆட்சி பொறுப்பிலே அமர வேண்டும். இந்த விளம்பர திமுக ஆட்சியிலே தமிழ்நாட்டு மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய இடர்பாடுகளை எல்லாம் களைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த உணர்வைத்தான் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்யும் பொழுது திரு துரைக்கருணா அவர்கள் ரொம்ப மிகுந்த உணர்ச்சி பூர்வமாக பதிவு செய்தார்கள் என்று குறிப்பிட்டே ஆக வேண்டும். அதே போல இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த மாதிரி சூழ்நிலையிலே தொடங்கினார்கள், எப்படிப்பட்ட திட்டங்களை தமிழ்நாட்டிலே அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள், அவருடைய அடியொற்றி அந்த தலைமையின் தொடர்ச்சியாக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி தன்னுடைய ஆட்சி காலத்திலே த ஆட்சி நிர்வாகத்தை தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்தினார்கள் என்பதை ஒரு நடுநிலையாளரின் பார்வையில இருந்து மரியாதைக்குரிய திரு நித்யானந்தம் அவர்கள் சொன்னதையும் பார்த்தோம். இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய பார்வை. இந்த இரண்டு கருத்துக்களையும் நாம வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வதைப் போல பல தரப்புல இருந்து அரசியல் ரீதியாக ஒரு புரிதலை கொண்டவர்கள் பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்கிறது என்பதை இன்றைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியின் ஊடாக இவங்க ரெண்டு பேரும் செய்த அந்த கருத்து பதிவிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருந்த போதுதான் தமிழ்நாட்டில் மிகுந்த புரட்சிகரமான திட்டங்கள், குறிப்பாக சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்கள் வலிமை பெறக்கூடிய, அதாவது எம்பவர் ஆகக்கூடிய திட்டங்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்ம முதல் சுற்றுல சொன்ன மாதிரி நேற்று தம்முடைய உரையில புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்ட அந்த சத்துணவு திட்டமாக இருந்தாலும் சரி, அந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ என்ற அந்த நடைமுறையை கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அந்த கலைக்கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அது மட்டுமல்லாமல் பொறியியல் கல்லூரி, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலத்தில் மருத்துவக் கல்லூரிகள் எப்படி மாவட்டத்திற்கு ஒன்று என்று பெருகினார்களோ, இப்படி ஏழை எளிய சாமானிய மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய அறிவுத்தளத்தை வலி வலிவுபடுத்த வேண்டும், வலிமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் செய்த பல்வேறு திட்டங்களை குறிப்பிட்டார்கள். அதே போல இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த போதுதான் நீங்க அந்த திட்டத்தை மடமடன்னு சொல்லலாம், தொட்டில் குழந்தை திட்டமாக இருந்தாலும் சரி, அந்த மாணவிகள் பள்ளி படிப்போடு வீட்டில் முடங்கி விடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு பள்ளிக்கு தேவையான அந்த சீருடையாக இருந்தாலும் சரி, பாட புத்தகம், நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் என்று எல்லாவற்றையும் கொடுத்து, சைக்கிள் கொடுத்து, பின்னர் மடிக்கணினி கொடுத்து, படித்து முடித்த பெண்கள் கல் பள்ளி படிப்பை முடித்த பெண்கள் பின்னாளிலே திருமணத்திற்கு தயாராகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் உதவி, தாலிக்கு தங்கம். கல்லூரி படிப்பை முடித்த பெண்களுக்கு ஐம்பதனாயிரம் திருமண உதவித்தொகை மற்றும் தாலிக்கு தங்கம். திருமணமான பெண்கள் குடும்பம் நடத்துகின்ற பொழுது அவர்களுக்கு சிரமம் இல்லாமல் வீட்டு வேலைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி. காய்கறிகளுக்கு பண்ணை பசுமை நுகர்வோர் கடைகள், மலிவு விலையிலே நியாய விலை கடைகளிலே மளிகை பொருட்கள், இருபது கிலோ விலையில்லாத அரிசி, வெளியிலே வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் உணவருந்துவதற்கு சிரமப்படக்கூடாது என்பதற்காக அம்மா உணவகம், பணக்காரர்கள் மட்டுமே வாங்கி பருகக்கூடிய வசதி இருக்கக்கூடிய குடிநீர், மினரல் வாட்டர், அம்மா குடிநீர் என்கின்ற வகையிலே, நோய்வாய்ப்பட்டால் அவர்களுக்கு அம்மா மருந்தகம், வீடு கட்டுபவர்களுக்கு மலிவு விலையில் அம்மா சிமெண்ட், மூளை வளர்ச்சியை நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த அயோடைஸ்டு சால்ட், அயோடின் கலந்த உப்பு, அது அம்மா உப்பு என்கின்ற பெயரிலே அம்மா உப்பு வழங்கினார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் படித்து முடித்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மிகவும் நலிந்த மக்களுக்கு வெள்ளாடுகள் கொடுத்தார்கள், கறவை மாடுகள் கொடுத்தார்கள். ஏராளமான பேருக்கு திருமணம் செய்து வைத்து அவர்களுக்கு சீர் பொருட்கள் கொடுத்தார்கள். அரசு செலவிலே வளைகாப்பு நடத்தினார்கள். மீண்டும் அது வந்து அந்த தாய்மார்கள் கருவுற்று இருக்கும் பொழுது சஞ்சீவி மருத்துவ பெட்டகம் என்று கருவுற்ற தாய்மார்களினுடைய உடல்நலத்தை பேணி காப்பதற்கும், பிறந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு பரிசு பெட்டகம் என்று சொல்லி, அப்படி அந்த அந்த பிறந்த குழந்தை திரும்ப உங்களுக்கு அது எங்க தொடங்குதுன்னா தொட்டில் குழந்தையை தொடங்கி க பள்ளி கல்லூ கல்விக்கும் கல்லூரிக்கும் அவர்களுக்கு அம்மா கொடுத்த திட்டம். இப்படி ஏராளமான திட்டங்கள் ஒரு ஏழை எளிய மக்களுடைய வாழ்வை நிறைவு செய்வதற்கு, அந்த வட்டத்தை நிறைவு செய்யக்கூடிய மிகப்பெரிய புரட்சிகரமான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி, அண்ணன் துரைக்கருணா அவர்கள் குறிப்பிட்டது போல தமிழ்நாட்டில் ஆக பெரும் கட்சியாக, இந்தியாவிலே மூன்றாம் பெரிய கட்சியாக, லேடியா மோடியா என்று கேட்கின்ற அளவிற்கு ஒரு நாடாளுமன்ற தேர்தலிலே பிரதமர் அமைச்சராக தன்னை முன்னிறுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு ஆளுமை மிக்க தலைவராக, நிர்வாக திறன் மிக்க தலைவராக, ஒரு நல்லாட்சியை கொடுக்கக்கூடிய, மக்களாட்சியை கொடுக்கக்கூடிய தலைவராக இருந்தார்.
கண்டிப்பா, நிச்சயமாக.
அப்படிப்பட்ட இயக்கம் இன்றைக்கு எந்த மாதிரி நிலைமையிலே இன்றைக்கு சுணங்கி போய் கிடக்கிறது என்று பார்க்கிறோம்.
ரைட்,
சில சூழ்ச்சிகளால், சுயநலத்தால் இந்த இயக்கம் முடங்கி கிடப்பதைப் போல ஒரு தோற்றம் எழலாம். ஆனால் மீண்டும் இது வலிவு பெற்று ஒற்றுமையாகி ஆட்சி பொறுப்பை ஏற்று நிச்சயமாக அந்த ஒருங்கிணைப்பு பணிகளை புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் நிச்சயமாக வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி காட்டுவார்.
நிச்சயமாக நிச்சயமாக.
வருகின்ற தேர்தலில் முற்றுமுழுதாக தமிழ் இனத்திற்கே விரோதமாக செயல்படக்கூடிய இந்த விளம்பர திமுக, இன்னொன்று முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும், இவ்வளவு கல்விக்கும் இந்த மக்களுடைய நல்வாழ்விற்கும் சத்துணவாக இருந்தாலும், சின்ன குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, முதியோர் உதவி தொகையாக இருந்தாலும் சரி, ஏராளமான திட்டங்களை கொடுத்த நம்முடைய இருவரும் தலைவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதய தெய்வம் அம்மா அவர்களும் நடத்திய அந்த நல்லாட்சி, அதற்கு மாறாக ஒரே நிமிஷம் இதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.
நன்றி. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தமிழ் தமிழ் என்று தங்களுக்கு இந்த தமிழ் மொழியும் இன உணர்வும் தங்களுக்கே பட்டா போட்டு கொடுத்ததை பேச பேசக்கூடிய இந்த திமுக பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய காலத்திலும், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலும், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்திலும் தான் உலகத்தமிழ் மாநாடு என்று உலகம் அங்கீகரித்த உலகத்தமிழ் மாநாடு நடத்தப்பட்டது. ஆனால் ஒரு முறை கூட திரு கருணாநிதி திமுகவின் ஆட்சி பொறுப்பில் இருந்த போது இந்த உலகத்தமிழ் மாநாடு நடத்துவதற்கு கூட அந்த ஒழுங்குகளை செய்து அந்த ஏற்பாடுகளை செய்து ஒருங்கிணைப்பதற்கு திராணி இற்றாத துப்பில்லாத அரசாக இருந்தது.
நிச்சயமாக
இப்படிப்பட்ட ஒரு வெற்று விளம்பரமும் வெறும் பந்தா அரசியல் செய்யக்கூடிய இந்த திமுக விளம்பர திமுக தூக்கி எறியப்பட வேண்டும்.
சிறப்பு. நன்றி சார்.
ஆளுமை மிக்க கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய தலைமையில் மீண்டும் தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி மக்களாட்சி அமைய வேண்டும் என்று நேற்றைக்கு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய உரையில குறிப்பிட்டதை நான் மீண்டும் சொல்லி என்னுடைய கருத்தை நான் நிறைவு செய்கிறேன்.